ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். சிவபெருமானுக்குரிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அமாவாசை நாள்ங்கிறது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் இல்லை திதி கொடுக்க உகந்த நாள். ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு சிறப்புங்கிறது இருக்குது. கார்த்திகை மாத அமாவாசை சிவபெருமானுக்கு உகந்த மாதத்தில் வரதுனால தனி சிறப்பு இருக்குது. கார்த்திகை அமாவாசை அன்று மகாலய அமாவாசை போல புண்ணிய நதிகள், நீர்நிலைகள், கடற்கரையில் நீராடி தர்ப்பணம் செய்கிறது வழக்கம். இதனால் நம்முடைய பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது விருச்சக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம். இது விருச்சக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ரு கடன் தீர்க்க, ஜாதகத்தில் உள்ள பித்ரு தோஷம் போக கார்த்திகை அமாவாசை அன்று திதி கொடுப்பது அவசியம். பங்குனி உத்தரம் அன்று மகாலட்சுமி அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில புராணங்களில் கார்த்திகை மாத அமாவாசை அன்று மகாலட்சுமி தாயார் பூமிக்கு வந்தார் அப்படின்னும் சொல்லுவாங்க. பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கார்த்திகை மாத அமாவாசை புதன்கிழமை நவம்பர் பத்தொம்போதாம் தேதி வருகிறது. அமாவாசை திதி தொடங்கும் நேரம் பத்தொம்போது நவம்பர் பத்தொம்போதாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி மூணு மணிக்கு அமாவாசை திதிங்கிறது பிறக்குது. முடியும் நேரம்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபதாம் தேதி பிற்பகல் பனிரெண்டு பதினாறு, அதாவது வியாழக்கிழமை பிற்பகல் பனிரெண்டு பதினாறுக்கு அமாவாசை திதி முடிகிறது. உங்கள் முன்னோர்களின் ஆன்மாக்களை சாந்தப்படுத்த தர்ப்பணம், பிண்டதானம் இல்லைன்னா சிரார்த்தம் செய்யுங்க. அதே போல் காகங்கள், பசுக்களுக்கு உணவளிங்க. இதனாலேயும் நம்முடைய கஷ்டங்கள் தீரும். எத்தனையோ விரதங்கள் கடைபிடித்தாலும் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கான நாளாக அமாவாசை நாள் இருக்குது. அமாவாசை நாளில் மறைந்த நம் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து அவங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைச்சு படைக்கிறோம். அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுப்பது நம்முடைய சந்ததிகளை காக்கும். வீட்டில் உள்ள சுப காரிய தடைகள் விலகும். அமாவாசை நாளில் கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகளை அமாவாசை காய்கறிகள்னு சொல்கிறோம். இந்த நாளில் காய், கிழங்கு, கீரை இதெல்லாம் கண்டிப்பாக சமைக்கணும். அமாவாசை அன்று கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள்னு தனி பட்டியலே இருக்குது. இதில் அமாவாசை விரத சமையல்லையும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் பொழுதும் சரி, அந்தணருக்கு கொடுக்கும் பொருட்களில் கண்டிப்பாக வாழைக்காய் இருக்கணும். வாழையடி வாழையாக நமது குலம் வளரணுங்கிறதுக்காக வாழைக்காய் பயன்படுத்ததா சிலர் சொல்லுவாங்க. அதே போல் அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் சமைப்பதும் சமைக்கணும். இதற்குன்னு புராணத்தில் புராணத்தில் ஒரு கதையே சொல்லப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக வாழைக்காய் அமாவாசை நாளில் சமைங்க. பூண்டு வெங்காயம் சமையலில் சேர்க்கவே கூடாது. அதே போல் இந்த நாளில் முன்னோர்களின் வருகை, குலதெய்வத்தின் வருகை இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாளில் நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கும் இந்த பிரபஞ்சத்திட்ட நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் கிடைக்கும். நம்முடைய கடன் சுமை தீர்வதற்கும் செல்வ செழிப்பில் நம்ம உயர்ந்தவர்களாக மாறுவதற்கும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த அமாவாசை திதியில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு திருஷ்டி சுற்றி போடக்கூடிய பழக்கத்தை வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு அமாவாசை திதியிலுமே திருஷ்டி கழித்தல் நம்முடைய கஷ்டங்கள் நம்மை விட்டு விலகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்போ அமாவாசை இரவன்று ஒரு ஒன்பது மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் அனைவருக்கும் எளிமையான முறையில் கண் திருஷ்டி கழிங்க. கல் சு கல் உப்பு சுற்றி போடலாம், இல்லைன்னா வரமிளகாய், கல் உப்பு, கடுகு இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து சுற்றி போடலாம். அப்படி இல்லைன்னா வெறும் கற்பூரம் கூட ஏற்றி சுற்றி போடலாம். இல்லைன்னா எலுமிச்சை பழத்தை சுற்றி ரெண்டாக நறுக்கி ரெண்டு திசையிலையும் தூக்கி தூர போடலாம். இப்படி போட்டு கண் திருஷ்டியை நம்ம நீக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் என்ன வழக்கமோ அதை பின்பற்றி முதல்ல கண் திருஷ்டியை கழிச்சிடுங்க. அப்போ தான் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு எந்த தடங்களும் வராது. பரிகாரம் முழு பலனையும் கொடுக்கும். கண் திருஷ்டி இந்த விஷயத்திற்கு தடையாக வந்து நிற்காது. அதே போல் அமாவாசை நாளில் நிலைவாசல் கதவை சாத்துவதற்கு முன்பு கொஞ்சமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை எடுத்துக்கோங்க. அந்த இனிப்பை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. எங்களுடைய எங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போகணும், கர்மா குறையணும், வருமானம் பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த இனிப்பு பொருளை நிலைவாசலில் ரெண்டு பக்கத்துலேயும் போட்டுட்டு நிலைவாசல் கதவை அடைச்சிட்டு தூங்க போகலாம். இவ்வளோதான் பரிகாரம். அமாவாசை இரவுல பசியோடு நம்ம வீட்டை நோக்கி வரும் எறும்பு, வண்டு, சின்ன சின்ன பூச்சிகள் இதெல்லாம் இந்த உணவை சாப்பிட்டு நம்மளை வாழ்த்திட்டு போகும். நம்முடைய கஷ்டத்தை கொடு நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாமே தீரும். மற்ற நாளில் அன்னதானம் செய்வதை விட இந்த அமாவாசை திதியில் அன்னதானம் செய்வது பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய நல்ல நேரம் ஒரே ஒரு எறும்பு அந்த இனிப்பை இனிப்பு பொருளை எடுத்து சாப்பிட்டா கூட ஆயிரம் எறும்புகளுக்கு அன்னதானம் அளித்த புண்ணியம் நம்மை வந்து சேரும். அது போதாதா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு தேவையான செல்வ செழிப்பும் உங்கள் வீடு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களின் பரிபூரண ஆசையும் இதோடு உங்களுக்கு கிடைக்கும். மறுநாள் காலை நிலைவாசலில் மிச்சம் மீதி இருக்கும் இனிப்பு பொருளையெல்லாம் வழக்கம் போல் கூட்டி வெளியில் தள்ளிடுங்க. தூள் செய்யப்பட்ட வெல்லம், வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, இப்படி எந்த உண இனிப்பு பொருளை வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்திக்கலாம். சக்தி வாய்ந்த இந்த கார்த்திகை அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். உங்கள் ஒட்டுமொத்த கஷ்டமும் தீரும், தரித்திரம் விலகும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.